Karthigai Deepam வந்துட்டாலே கார்த்திகை அன்னைக்கு மட்டும் தீபம் ஏற்றுறது இல்லைங்க. 3 நாட்கள் வந்து தொடர்ந்து ஏற்றணும். அது என்னென்ன தீபம் எப்போ ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். முதலாவது என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி தீபம். இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரம் வர்ற நாள். இந்த நாளில் மாலை நேரத்தில் ஓம் பரணி சக்தி நமக அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணெய் தீபம் வந்து ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ரெண்டாவது தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thiru Karthigai Deepam. இது வந்து நாளைக்கு புதன்கிழமைங்க, Karthigai nakshatra வர்ற நாள். மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே வந்து வாசலில் துளசி மடம் இருக்க இடத்துல வீட்டுக்கு மேலே குறைஞ்சது 11 தீபமாவது ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஏற்றணும். அப்படி நம்ம சொல்லி ஏற்றும் போது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒளிமயமானதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மூன்றாவது தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pancharaatra Deepam. இந்த தீபம் வந்து மறுநாள், அதாவது வந்து வியாழக்கிழமையில ஓம் நமோ நாராயணயன்னு சொல்லிட்டு கிழக்கு நோக்கி நெய் தீபம் வந்து ஏற்றணும். இந்த தீபம் வந்து நம்ம ஏற்றுறதுனால சாந்தி, செல்வம் இது எல்லாமே வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.